இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காமராஜர் சாலையில் தகராறை தட்டி கேட்ட காவலர்களை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கிய 3 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். பட்டப்பகலில் காவலர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பெரியகடை காவலர்கள் குணசேகரன், திருமுருகன் ஆகியோர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். காமராஜர் சாலையில் உள்ள தனியார் திரையரங்கம் அருகே நடுரோட்டில் 3 பேர் நின்று கொண்டு அந்த வழியாக சென்ற ஒருவரிடம் வாகன விபத்து தொடர்பாக தகராறு செய்துள்ளனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதை பார்த்த காவலர்கள் தகராறில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு எச்சரிக்கை விடுத்தனர். ஆனால் அவர்கள் 3 பேரும் சேர்ந்து காவலர்களிடம் தகராறு செய்துள்ளனர். சிறிது நேரத்தில் தகராறு முற்றியது. ஆத்திரமடைந்த அவர்கள் காவலர்களை தரக்குறைவாக திட்டி கைகளால் தாக்கியதால் காவலர் குணசேகரின் சட்டை கிழிந்தது. மேலும் அங்கு வந்த உயர் காவல் அதிகாரி ஒருவரையும் அவர்கள் திட்டியதாக கூறப்படுகிறது. நடு ரோட்டில் காவலர் தாக்கப்பட்டதை பார்த்து பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்த அருகில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவலர்கள் விரைந்து சென்றனர். காவலர்களின் வருகையை பார்த்தவுடன் அவர்கள் 3 பேரும் தப்பி ஓட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்து அவர்களை பெரிய கடை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தியதில் அவர்கள் வானரப்பேட்டை பிரான்சுவா தோட்டத்தை சேர்ந்த சதீஷ், ராசு உடையா தோட்டத்தை சார்ந்த திவாகர், வசந்த் என்பதும் திவாகர் மீது 2 வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து 3 பேரையும் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். நடுரோட்டில் காவலர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.